அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற ஒரு தொடர் பதிவு வந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே ஐம்பதுக்கும் மேற்பட்ட பதிவுகள் மலர் மருந்தை பற்றி நம்ம பதிவிட்டிருக்கிறோம். இந்த பதிவில் நேர் எதிராக இருக்கக்கூடிய மனநிலைகள் சம்பந்தப்பட்ட மலர் மருந்துகளை பார்க்கலாம். ஒரு மலர் மருந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதற்குன்னு சில மனநிலைகள் இருக்கும். அதுக்கு நேர் எதிரான மனநிலை உள்ள மலர் மருந்துகளும் இருக்குது. இது எது எது, இதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த அளவுக்கு ஒரு மலர் மருந்தை பற்றியும் அதற்கு எதிரான மனநிலையை பற்றியும் புரிஞ்சுக்கிறப்ப தான் சரியான நபர்களுக்கு சரியான மலர் மருந்தை நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். இல்லாட்டினா ஏறக்குறைய அப்படிங்கிற மாதிரி ஒரு மருந்தை கொடுத்துட்டு சரியான ரிசல்ட் இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி சமயங்களில் நமக்கு நம்ம மேலே நம்மளுடைய மலர் மருந்து சார்ந்த அறிவு மேலே சந்தேகமே வராது. மலர் மருந்து கம்பெனிங்க, அதுக்கப்புறம் மலர் மருந்து விற்கிற மருந்து கடைக்காரங்க, இவங்க மேலே சந்தேகப்படுவோம். தரமில்லாத மருந்து கொடுத்துட்டாங்களோ, மாற்றி கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வரும். ஆனால் அதெல்லாம் காரணமாக இருக்காது. நம்ம நம்மளுடைய அறிவாற்றலை மேம்படுத்திக்கணும். எந்த அளவுக்கு நம்ம நம்மளை சிறப்பாக மேம்படுத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம தேர்ந்தெடுக்கிற மருந்து சிறப்பான ரிசல்ட்டை கொடுக்கும். அதற்காக தான் ரொம்ப நுணுக்கமாக நுணுக்கமாக நான் மலர் மருந்துகளை பற்றி வீடியோ பதிவிட்டுட்டு வரேன். இதை முழுமையாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. அந்த மாதிரி பார்க்குறப்ப நிறைய தகவல்களை நீங்கள் தவற விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வீடியோவை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் குறிப்பெடுத்து வைங்க. குறிப்பெடுத்து எழுதி வைக்கிறப்ப மட்டும்தான் நீங்கள் திருப்பி பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். எழுதுகிறப்ப இன்னும் நல்லாவும் உங்கள் மனசில் அந்த குறிப்புகள் பதிஞ்சிரும். அதனால் வீடியோவை பார்த்துக்கிட்டு நீங்கள் குறிப்பும் எடுத்து வைங்க. லண்டன் பாச் மலர் மருந்துகளில் முதல் ஐந்து மலர் மருந்துகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு எதிரான மருந்துகளையும் இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லண்டன் பாச் மலர் மருந்துகளில் முதலாவதாக இருக்கக்கூடிய அக்ரிமனி அப்படிங்கிற மலர் மருந்து, அதற்கு எதிரான மனநிலை உள்ள ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்துகளை பற்றி இப்போ பார்க்கலாம். அக்ரிமனி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர் பொதுவாக அமைதியாக இருக்கக்கூடியவராக இருப்பார். அதிகம் பேசாதவராக இருப்பார். யார்கிட்டையும் அதிகமாக பேசி தன்னுடைய விஷயங்களை பற்றி கலந்துக்கிறவராக இருக்க மாட்டார். இந்த மனநிலைக்கு நேர் எதிராக இருக்கிறது தான் ஹீதர். ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பார். யாரை பார்த்தாலும் அவங்கக்கிட்ட பல்வேறு விஷயங்கள், தன்னுடைய கஷ்டங்கள், கவலைகள் அல்லது தன்னுடைய கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்கள், தன்னுடைய பெருமைகள், சுய தம்பட்டமாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரி இதை பேசிக்கிட்டே இருப்பார். இதுதான் அக்ரிமனி ஹீதர் ரெண்டுக்கும் எதிரெதிராக இருக்கக்கூடிய மனநிலைகள்.
இது மட்டும் இல்லாமல் அக்ரிமனி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர் தன்னுடைய பிரச்சனைகளை தன்னுடைய மனதுக்குள்ளேயே வச்சு பூட்டிக்கிட்டு வெளியே சிரித்து பேசி தன்னுடைய பிரச்சனைகளை வெளிக்காட்டாமல் இருப்பார். ஆனால் இதற்கு எதிரான மனநிலை இருக்கக்கூடிய அந்த ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்கள் தன்னுடைய பிரச்சனைகளை மற்றவங்க கிட்ட பேசி சொல்லி அது சம்பந்தமான ஒரு மனநிலையை வெளிப்படுத்தி சோகமாக இருக்கிற மாதிரியோ துக்கமாக இருக்கிற மாதிரியோ வெளியே காட்டிக்குவார். இந்த மாதிரி அக்ரிமணி நபர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை வெளிக்காட்டாமல் மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால இவங்ககிட்ட மற்றவங்க பழகிறது சகஜமாக இருக்கும். ஆனால் இதுக்கு எதிரான மனநிலை உள்ளதாக இருக்க ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடியவங்க அதிகம் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட ஜனங்க நெருக்கமாக பழகிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அவரை பார்த்தாலே அறுவை ஆசாமி வந்துட்டார், எப்படியாவது இங்கேருந்து நம்ம நழுவிடுவோம் அப்படின்னு அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. அடுத்த மலர் மருந்து லண்டன் பாச் மலர் மருந்துகளில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ஆஸ்பென். இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை உள்ளவர்களுக்கு நேரெதிராக இருக்கக்கூடிய மனநிலை அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கான மலர் மருந்து மிமுலஸ். இந்த ஆஸ்பென் மிமுலஸ் ரெண்டுமே பயத்துக்கான மருந்து. அந்த விதத்தில் இது ரெண்டுமே ஒரே மனநிலைக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அடிப்படையாக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய மிகப்பெரிய வித்தியாசம் ஆஸ்பெனுக்கும் மிமுலஸ்க்கும் உள்ளது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்பென் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடியவங்க பயந்துக்குவாங்க. ஆனால் அந்த பயத்துக்கான காரணம் என்னன்னு அவங்களுக்கே தெரியாது. என்னன்னே தெரியாமல் பயந்துக்குவாங்க. திடீர்னு நடுராத்திரி எந்திரிச்சு உக்காந்துக்குவாங்க, பறக்க பறக்க அப்படியே முழிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. சில சமயம் வேர்த்து கொட்டும். என்ன அப்படின்னு கேட்டால் என்னன்னு தெரில, என்னன்னு சொல்ல தெரியல அப்படிங்கிற மனநிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு பயம் இருக்கும், ஆனால் பயத்துக்கான காரணத்தை சொல்ல தெரியாது. இது ஆஸ்பென். ஆனால் இதற்கு எதிராக அப்படின்னு நம்ம சொல்கிறப்போ மிமுலஸ் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை அவங்களுக்கு பயம் இருக்கும். அந்த பயத்துக்கான காரணம் அவங்களுக்கு தெரியும். பள்ளிக்கூடம் போகிறதுக்கு குழந்தைங்க பயந்துக்கிறது, ஆசிரியரை பார்த்து பயந்துக்கிறது, பொதுவாக சிலர் வந்து புது நபர்களை பார்த்து பயந்துக்குவாங்க, மேடையில் பேசுகிறதுக்கு பயந்துக்குவாங்க. இப்படி பல்வேறு காரணங்கள் தெரிந்த பயத்துக்கு மிமுலஸ் கொடுக்கலாம். ஆனால் என்ன காரணனே தெரியல அப்படின்னு பயந்துக்கிறவங்களுக்கு ஆஸ்பென் தான் கொடுக்கணும். மலர் மருந்துகளை பற்றி கற்றுக்க ஆர்வம் உள்ளவங்க ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் புத்தகங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் சொன்ன மாதிரியான கருத்துக்களே இங்கே சொல்கிற மாதிரியும் இருக்கும். ஆனால் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, எதிரெதிரான மனநிலையை பிரித்து பார்க்கறதுக்கு நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த மாதிரி நல்லா ஆழமாக நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கப்ப மட்டும்தான் சரியான மலர் மருந்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுக்க முடியும். அப்போ தான் சரியான ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். அதுக்காக தான் எதிரெதிரான மனநிலை அப்படிங்கிற அடிப்படையில் இங்கே மலர் மருந்துகளை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதை முழு கவனத்தோடு பார்த்து கேட்டு நல்லா மனசில் உள்வாங்கிக்கிங்க. நீங்கள் மலர் மருந்துகளை உபயோகப்படுத்துகிறப்போ இந்த குறிப்புகள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
லண்டன் பாச் மலர் மருந்துகளில் மூன்றாவதாக இருக்கக்கூடியது பீச். இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலைக்கு எதிரானது அப்படின்னு பார்த்தோம்னா அக்ரிமனி. இப்போ பீச் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மனநிலை அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். இவங்க மற்றவங்ககிட்ட விவாதம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரி பேசுவாங்க. இது இப்படி தான் இருக்கணும், ஒரு கடைக்கு போகிறாங்கன்னா இது இவ்வளோ விலை தான் இருக்கணும், இதுக்கு மேலே அதிக விலை வச்சு விற்கக்கூடாது அப்படின்னு சட்டம் பேசுகிறவங்களா இருப்பாங்க. ஆனால் அக்ரிமனி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதற்கு நேர் எதிராக இருக்கும். யாராவது ஏதாவது சொல்கிறாங்க, விலை சொல்கிறாங்க அப்படின்னா எந்த பேரமும் பேச மாட்டாங்க. சொல்கிற விலைக்கு வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஏன், என்ன, எதனால், எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்டாங்க. இந்த வகையில் தான் பீச் அப்படிங்கிறதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடியது அக்ரிமணிங்கிற மலர் மருந்து. நல்லா கவனமாக இதை புரிஞ்சுக்குங்க. பீச் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடியவங்க மற்றவங்கக்கிட்ட விவாதம் செய்கிறவங்களாக இருப்பாங்க. சட்டம் ஒழுங்கு வரைமுறை இந்த மாதிரி விஷயங்களை பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதை எல்லாரும் கண்டிப்பாக கடைபிடிச்சாகணும் அப்படின்னு அவங்க வற்புறுத்துவாங்க. ஆனால் அக்ரிமணி மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை உள்ளவர்கள் யாருக்கிட்டேயும் எந்த விதத்துலேயும் விவாதம் பண்ண மாட்டாங்க, பேரம் பேச மாட்டாங்க. எம்ஆர்பி ரேட்டுக்கு அதிகமாக சொன்னால் கூட ஏதோ காரணத்தினால அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க பேசாமல் வாங்கிக்குவாங்க. சட்டம் ஒழுங்கெல்லாம் பேசிட்டு விவாதம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. பக்க விளைவு மற்றும் பின்விளைவு இல்லாத ஹோமியோபதி சிகிச்சை எடுத்துக்க விரும்புகிறவங்க மேற்கண்ட முகவரியில் தினசரி மாலை ஐந்து முதல் எட்டு வரை சிகிச்சை எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க ஆன்லைனில் தொடர்பு கொண்டு கூரியரில் மருந்துகளை வாங்கிக்கலாம். இங்கு ஹோமியோபதி சிகிச்சை வழங்கும் டாக்டர் எஸ் அச்சயா அவர்கள் என்னுடைய மகள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. அடுத்த மலர் மருந்து லண்டன் பாச் மலர் மருந்துகளில் நாலாவதாக இருக்கக்கூடிய சென்டாரி. இந்த சென்டாரி தேவைப்படும் மனநிலைக்கு எதிரான மனநிலை, அதற்கான மலர் மருந்து வைன். இப்போ சென்டாரியை பார்க்கலாம். இந்த சென்டாரி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னா மற்றவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சிருப்பாங்க. மற்றவங்களுக்கு அடிபணிஞ்சு அவங்க சொல்கிறத தட்டாமல் அப்படியே செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அரசியல் கட்சிகளில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் இந்த மாதிரி மனநிலையில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள், அதாவது திரைப்படத்தில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளுடைய ரசிகர்கள், விளையாட்டுத்துறையில் இருக்க பிரபலங்களுடைய ரசிகர்கள், இவங்க எல்லாருமே இந்த மனநிலையில் இருக்கவங்க தான். அதாவது மற்றவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இதற்கு நேர் எதிரான மனநிலை தான் வைன். இந்த வைன் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னா மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடியவர்களாக இருப்பாங்க. மற்றவங்களை அதிகாரம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டாங்க.
சென்டாரி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடியவங்களுக்கு தனிப்பட்டு ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு இருக்காது. அவங்க மற்றவங்களை சார்ந்து அவங்களுடைய கொள்கை கோட்பாட்டை தனதாக அவங்க எடுத்துக்குவாங்க. ஆனால் வைன் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடியவங்க தனக்குன்னு ஒரு வரைமுறை வச்சுக்கிட்டு இதுக்கு உள்ளார மற்றவங்க வரணும், தனக்கு கீழே மற்றவங்க இருக்கணும் அப்படின்னு நினச்சி செயல்படுவாங்க. இந்த ரெண்டு வேறுபாடையும் நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரியான நபர்களுக்கு சரியான மலர் மருந்தை கொடுப்பீங்க. அப்போ சரியான ஒரு விளைவுகளை, ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். லண்டன் பாச் மலர் மருந்துகளில் அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஐந்தாவதாக வரக்கூடிய செராட்டோ அப்படிங்கிற மலர் மருந்து. இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலைக்கு எதிரான மனநிலை, அதற்கான மலர் மருந்து எதுன்னு பார்த்தோம்னா வைன் தான். இங்கேயும் வைன் தான் வருது. இந்த செராட்டோவை முதல்ல பார்த்துடலாம், அதுக்கப்புறம் வைனை நம்ம கவனிக்கலாம். இந்த செராட்டோ அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்கள் தன்னம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. அதன் காரணமாக மற்றவர்கள்கிட்ட எதுக்கு எடுத்தாலும் ஆலோசனை கேட்குறவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் நாலு பேர்கிட்ட கேட்டு செஞ்சாதான் சரியாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்ட்டு பல பேர்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க. ஆனாலும் சரியாகவும் அதை செய்ய மாட்டாங்க, கடைபிடிக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வெற்றியும் இருக்காது. இதனாலேயே திரும்ப திரும்ப அவங்களுக்குள்ள தன்னம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகும். ஆனால் வைன் அப்படிங்கிற மலர் மருந்து அப்படி இல்லை. யாருக்கிட்டையும் அவங்க ஆலோசனை கேட்க மாட்டாங்க. நான் சொல்கிறத நீ கேளு, நான் சொல்கிறது தான் மற்றவங்க செய்யணும் அப்படிங்கிற மனநிலையில் இருந்துக்கிட்டு மற்றவங்களுக்கு அவங்க கட்டளையிட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஆலோசனை சொல்லிகிட்டு இருப்பாங்க. சென்டாரி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை உள்ளவருங்க அவங்களுக்கு ஒரு வியாதி வந்துட்டால் கூட ஏதாவது ஒரு மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு அந்த மருந்துகளை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் யாராவது ஒரு ஆலோசனை சொன்னாங்கன்னா, ஓ இதை நம்ம செஞ்சு பார்ப்போமே அப்படின்ட்டு அதுக்கு போயிடுவாங்க. ஒரு சில நாள் கழித்து வேறு யாராவது ஏதாவது ஆலோசனை சொன்னாங்கன்னா ஏற்கனவே சாப்பிட்ருந்த அந்த மருந்தையும் விட்டுட்டு இந்த மருந்துக்கு போயிடுவாங்க. இப்படி ஒரு நிலையில்லாமல் போய்கிட்டு அடுத்தவங்களுடைய ஆலோசனையை கேட்டு மாற்றிக்கிட்டே இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் வைன்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்கள் அந்த மாதிரி தடுமாற்றம் அடைய மாட்டாங்க. அவங்களுடைய செயல்பாடுகளில் உறுதியாக இருப்பாங்க. லண்டன் பாச் மலர் மருந்துகளில் முதல் ஐந்து மலர் மருந்துகளையும் அதற்கு நேர் எதிரான மனநிலை உள்ள மலர் மருந்துகளையும் நம்ம இப்போ பார்த்தோம். அடுத்தடுத்த மலர் மருந்துகளை பற்றி, அதற்கு நேர் எதிரான மலர் மருந்துகளை பற்றி அடுத்தடுத்து பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்குறப்போ முழுமையாக பாருங்கள், விட்டு விட்டு பார்க்காம தொடர்ச்சியாக பார்த்து குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி செய்கிறப்ப தான் நீங்கள் மலர் மருத்துவத்தை மற்றவங்களுக்கு கொடுக்குறப்பையோ உங்களுக்கு பயன்படுத்துகிறப்பையோ சரியான மலர் மருந்தை தேர்ந்தெடுக்க முடியும். இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.